நான் லெஸ்பியன் வாய்க்குள் சாக்லேட் வைத்து சொன்ன நடிகை ராய் லக்ஷ்மி. வெளியான அந்தரங்க போட்டோஸ். தன்னுடைய பதினாறு வயதினிலேயே ஹீரோயினாக தன் கெரியரை ஆரம்பித்தவர் லக்ஷ்மி ராய். தமிழில் கற்க கசடர என்ற படத்தின் மூலம் அறிமுகமான இவர் தன் அறிமுகமான அதே வருடத்திலேயே தெலுங்கு மற்றும் கன்னடத்திலும் ஹீரோயினாக அறிமுகமானார். பெங்களூருவை சேர்ந்த இவருக்கு கன்னடத்தில் சில வாய்ப்புகள் வந்தாலும் தமிழிலேயே தன் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தார். சோலோ ஹீரோயினாக வெற்றி பெற முடியாத காரணத்தினால் வால்மீகி, வெள்ளித்திரை, தாம்தூம் போன்ற திரைப்படங்களில் சப்போர்ட்டிவ் கதாபாத்திரமாக நடித்து தன் இருப்பை தக்க வைக்க ஆரம்பித்தார் லக்ஷ்மி ராய். பிறகு தன்னுடைய பெயரை நியூமராலஜி படி ராய் லக்ஷ்மி என்றும் மாற்றிக்கொண்டார். காஞ்சனா திரைப்படத்தில் நடிகர் ராகவா லாரன்சுடன் நடித்த ராய் லக்ஷ்மிக்கு ஓரளவு நல்ல பாப்புலாரிட்டி மக்கள் மத்தியில் கிடைத்தது. ஆனால் தன் ஆஸ்தான நண்பரான ராகவா லாரன்ஸும் அடுத்தடுத்து வேறு வேறு ஹீரோயின்களுடன் நடிக்க அங்கேயும் அவருக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போனது. பின்பு சுந்தர் சியின் அரண்மனையிலும் நடித்து கொஞ்சம் இமேஜை காப்பாற்றிக் கொண்டிருந்தார் ராய் லக்ஷ்மி. இந்நிலையில் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் நடித்த சிண்ட்ரலா திரைப்படமும் தோல்வியடைந்த நிலையில் மலையாள பக்கம் தன் பார்வையை செலுத்த ஆரம்பித்தார் ராய் லக்ஷ்மி. மலையாளத்தில் ராக் அண்ட் ரோல், ஹரிஹரன் நகர், சட்டமினாடும் ஆகிய படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஓரளவிற்கு அந்த திரைப்படங்கள் வசூலை பெற்றுத்தர மலையாளத்திலும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனார் ராய் லக்ஷ்மி. ஆனால் அங்கேயும் வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்க ஒரு பாடலுக்கு கிளாமரான குத்து பாடல்களுக்கு நடனமாட ஆரம்பித்தார் ராய் லக்ஷ்மி. தமிழில் மொட்ட சிவா கெட்ட சிவா என்ற திரைப்படத்தில் அரஹர மகாதேவிகி என்ற பாடலையும், தெலுங்கில் பவன் கல்யாண் உடன் கப்பர் சிங் படத்திலும், சிரஞ்சீவியின் கைதி நம்பர் ஒன் பிப்டி என்ற படத்திலும் ஒரு பாடலுக்கு குத்து டான்ஸ் ஆடினார் ராய் லக்ஷ்மி. இவர் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே பிளாஷ்பேக்கை திருப்பினால் தல தோனியுடன் பைக்கில் ஒன்றாக ஊர் சுத்துவதும் தோனியுடன் கிசுகிசுக்கப்பட்டும் இருந்தார் ராய் லக்ஷ்மி. தோனியின் திருமணத்திற்கு முன்பு இருவரும் ஒன்றாக இருந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் நிறைய ஷேர் ஆகின. ஆனாலும் தோனியின் திருமணத்திற்கு பிறகு சற்றே சைலண்ட் மோடிற்கு சென்றார் ராய் லக்ஷ்மி. திரைப்படங்களிலும் எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காத நிலையில் இன்ஸ்டாகிராமில் கிளாமர் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் போட ஆரம்பித்து மீண்டும் ட்ரெண்டானார். கிளாமராக உடல் எடையை குறைத்து முப்பத்தாறு வயதாகி இருக்கும் ராய் லக்ஷ்மி சிறுவயது பெண் போல் காட்சியளிப்பதாக அவரின் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்கள் கூற ஆரம்பித்தனர். இந்த நிலையில் ஒரு பெண்ணுடன் இணைந்து அவர் வெளியிட்ட புகைப்படங்கள் அவரின் ரசிகர்களை சற்று அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. முதலில் ஒருவரை காதலித்து அவர் கைவிட்டதாக சொல்லப்படும் நிலையில் தற்பொழுது பெண் தோழியுடன் இருப்பதை அவர் மிகவும் விரும்புவதாக அவரின் புகைப்படங்களும் வீடியோக்களும் காட்டுகிறது.
சாக்லேட்டை இருவரின் உதடுகளில் வைத்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் ரசிகர்கள் இவர்களை ஒருவேளை இருக்குமோ என்ற ரீதியில் யோசிக்க வைத்திருக்கிறது. இவ்வளவு நாட்களாக திருமணமும் செய்யாமல், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் அறிவிக்காமல், சினிமா வாய்ப்புகளும் இல்லாமல் கிளாமர் போட்டோ ஷூட்கள் மட்டும் போட்டுக் கொண்டிருக்கும் ராய் லட்சுமிக்கு தனது பெண் தோழியுடன் இருப்பதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது.